சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் ஒரு நல்ல சைட் டிஷ் அப்படின்னா இந்த மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு செஞ்சு பாருங்களேன். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் போல் தேங்காய், 4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் போல் கசகசா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச இந்த விழுதை வந்து நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக 3 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதோட நான் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். ஒவ்வொரு முட்டையுமே இந்த மாதிரி கொஞ்சம் இடம் தள்ளி தள்ளி நல்லா வந்து இது மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கரண்டி போடாமல் கலக்காமல் திருப்பி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டை வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கரண்டியை லைட்டாக வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா முட்டை உடையாமல் அப்படியே இருக்கும். உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி நம்ம பரிமாறலாம். இது வந்து மதியானம் சாதத்துக்கும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதே சமயம் நான் நைட்டு சப்பாத்திக்கும் இதை ஊற்றி சாப்பிட்டோம். டேஸ்ட் உண்மையிலே அட்டகாசமாக இருந்தது. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய 8 cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.